அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கரா எம்டி லேண்டு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் பகுதியில் அமைஞ்சிருக்குது. தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து தார் ரோட்டிலிருந்து ஒரு 500 மீட்டர் உள்ளைங்க. பஞ்சாயத்து மெட்டல் ரோடு பேஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. பிளைன் லேண்டுங்க. ஃபுல்லாகவே பிளைன் லேண்டு. செம்மண் பூமி, ஜல்லிமண் பூமி தானுங்க. பூமி பார்த்திங்கன்னா வடகிழக்கு சரிவாக வாஸ்து முறைப்படி 100% வாஸ்து முறைப்படியுமே அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் விவசாய பர்பஸ்க்கு ஒரு ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது வந்து சூட்டபுள் ஆகுங்க. வாங்கி சர்வீஸ் கிணறு எல்லாமே பண்ணி டெவலப் பண்ணுறதுக்கு அருமையான இடம். அதே மாதிரி விவசாயத்தோடு சேர்த்து நீங்கள் ஒரு அடிஷ்னலாக கோழி பண்ணை இது போடுற மாதிரி இருந்தாலுமே கிழமைக்கு நிலம் நல்லாவே இருக்குதுங்க. அதுக்கு சூட்டபுள் ஆகுங்க. அக்கம் பக்கம் ஃபுல்லாகவே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. வீடுகளும் இருக்குங்க பக்கத்தில். அதனால் நீங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு எல்லாமே இது சூட்டபுள் ஆகக்கூடிய ஒரு அருமையான பூமி. போர் போட்டாலே மேலாலேயே தண்ணி ஆகக்கூடிய இடம்ங்க. ஒரு சைடு பிஏபி தண்ணி பாயும், இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா அமராவதி சைடு அமராவதி பாசனமும் உங்களுக்கு பக்கமாகிக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர் மேலாலே இருக்கக்கூடிய அருமையான இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. அட்டகாசமான பூமி. மெயின் ரோட்டுக்கு உங்களுக்கு பக்கம் ஆயிக்குதுங்க. டோட்டல் வந்து 3 ஏக்கராங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர் சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 37 லட்ச ரூபா சொல்கிறாங்க. டோட்டல் 3 ஏக்கராங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. அளவான பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது வந்து சூட்டபுள் ஆகுங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. ஒரு நல்ல இடம். உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு எல்லாமே இது வந்து சூப்பரான இடம்ங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்கணும் அப்படின்னா உடனே கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.